ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பத்து நாட்கள் அப்படின்ற தலைப்பில் அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் பத்து வரை உள்ள நாட்களுக்கு கடகலக்னத்திற்கு இந்த பதிவு. கடகலக்னத்திற்கு அக்டோபர் மாதம் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரம் காலையில் ஒம்பது பதினஞ்சு வரைக்கும். அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம். சிம்ம ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது சூரியன் வந்து நமக்கு தனாதிபதி, ரெண்டாம் அதிபதி, வாக்காதிபதி, மூணாம் இடத்துல கன்னி ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேதுவோடு சேர்ந்துருக்கார், புதனோட சேர்ந்துருக்கார். இதுக்காக நான் தனியாக பலன்கள் போட்டிருக்கேன். கேதுவோடு சூரியன் புதன் சேர்க்கை, கேதுவின் பிடியில் அப்படின்னு போட்டிருக்கேன். அது எல்லா லக்னங்களுக்கும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த நாளில் நமக்கு சூரியன் ஒரு அவஸ்தையில் இருக்கார். நம்மளுடைய பேச்சு சம்மந்தப்பட்டதில் ஏதாவது மாறுபாடுகள் கண்டுபிடிச்சி நமக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் நம்ம பண்ணிகிட்ருக்கும்போது அதை வந்து தவறாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில எரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு மெசேஜ் பண்ணுறோம், ஒரு மெயில் பண்ணுறோம், அந்த கம்யூனிகேஷனில் ஏதாவது ஒரு ஃபால்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது அப்படின்னாலே கொஞ்சம் கிரிமினல் மைண்டுன்னு அர்த்தம். இந்த கேதுவோட சூரியன் சேரும் பொழுது கிரகண தோஷம் ஏற்படுகிறது. அதனால் நம்மளுடைய பேச்சில் வந்து கவனம் தேவை. கையிருப்பு பணம் கொடுக்கறது, ஒரு டிடி அனுப்புறது, செக்கு போடுறது, இதில் எல்லாமே கொஞ்சம் கவனம் தேவை. ஜென்ரலாகவே சூரியனுடைய அமைப்பு சந்திரனை போல் செயல்படுறதுனால நமக்கு லக்னாதிபதி தானே சந்திரன். அதனால் இந்த ரெண்டு பேருடைய பரிவர்த்தனை பணவரவுக்கு, வேலைக்கு, பதவிக்கு ஒன்றும் பண்ணாது. மறுநாள் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை நண்பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு தான் நமக்கு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மறுபடியும் அதே ஒரு சேர்க்கை பலன் தான். அஸ்த நட்சத்திரத்தில் தான் இத்தனை கிரகம் சேர்ந்துகிட்ருக்கு. இப்போ நாலு கிரகம் ஆயிடுது சந்திரனோட சேர்த்து. சூரியன், புதன், கேது, சந்திரன். எங்கே நமக்கு மூணாம் இடத்துல. அப்போ இது சந்திரன் நம்ம லக்னாதிபதி அல்லவா? நம்ம மனசில் ஒரு முயற்சி எடுத்து ஒரு துணிச்சலாக ஒரு காரியத்தை செய்யலாம். ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்டு, மற்றும் சிறு பிரயாணங்கள், ஒருத்தரை சந்தித்து ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறது, இடம் விட்டு இடம் போகிறது, இடம் மாறுறது, வீடு மாறுறது, இதற்கான ஒரு நிகழ்வுகள்ல எல்லாம் கொஞ்சம் தடையும் குழப்பமும் கேதுனால கொடுக்கப்படுங்கிறதுனால தான் இந்த நாளில் வந்து நம்ம ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பண்ணிகிட்டு இருந்தால் போதும். மறுநாள் அக்டோபர் மூணாம் தேதி வியாழக்கிழமை மதியம் மூணு முப்பத்தொன்றுக்கு சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. சித்திரை நட்சத்திரம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ இந்த சித்திரை அப்படிங்கிற செவ்வாய் வந்து நமக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா மிதுன ராசியில் இருக்கார். நமக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஆனால் அந்த செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசங்கிறதுனால அதுக்குண்டான குரு வந்து நமக்கு கடகத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் ஒரு சின்ன பிரச்சனைகளெல்லாம் வர்ற மாதிரி வந்து அதிலிருந்து நம்ம மீண்டு வந்துடுவோம். ஒரு எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கிறது, இடம் மாறுதலுக்கான செய்திகள், சுப சுப விஷயங்களுக்கான சுப காரியங்களுக்கான செய்திகள், குடும்ப உறவுகள் பற்றிய செய்திகள், குடும்ப உறவு பற்றிய மன திருப்தி, இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்டோபர் நாலாம் தேதி அன்னைக்கு ஃபுல்லாகவே செவ்வாய் மாதிரி நமக்கு செயல்பாடுகள் இருக்கும். ஆனாலும் கூட பன்னெண்டில் செவ்வாய்ங்கிறதுனால வாகனம் போக்குவரத்து நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸில் கவனம் செலுத்தணும். அதாவது நம்ம கருவிகள் சம்மந்தப்பட்டது, இப்போ இஎன்டி ப்ராப்ளம் இது மாதிரி. அடுத்து அக்டோபர் அஞ்சாந்தேதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம், துலா ராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு. ராகுனுடைய நட்சத்திரம். நமக்கு ராகு வந்து மீனராசியில் பாக்கியஸ்தானத்தில் சனி நட்சத்திரத்தில் உட்காந்து எட்டாம் வீட்டில் இருக்கிற சனி மாதிரி செயல்பட போகிறார். அதனால் இன்றைக்கி எதிர்பார்க்கறதுலையும் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்லையும் நாம் ஏதாவது ஒரு புது பாதையில் போகலான்னு முடிவு பண்ணி அதுக்காக சிலரை சந்திக்கலான்ட்டு முடிவு பண்ணி போகிறதுலையும் நமக்கு வழிகாட்டுதலாக நினைக்கக்கூடியவர் அல்லது நமக்கு பிரியப்பட்டவராக நினைக்கக்கூடியவர், வெல்விஷர், நம்முடைய அமைப்பில் வந்து தந்தை வர்க்கம், பூர்வீக வர்க்கம், பெரிய மனிதர்கள், இப்படி எல்லாமே நமக்கு அந்த சந்தர்ப்பத்தில் எந்த அவங்கவங்க ஜாதகத்தில் பருவங்களுக்கேற்ப அவங்கவுங்க வயதுகளுக்கேற்ப அது சார்ந்த சில கஷ்டத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்குங்கிறது தான். அட்டமச்சனியினுடைய அந்த தாக்கம் எப்போ வேலை செய்யும்? இந்த மாதிரி அந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரம் நடக்கும்போது வேலை செய்யும்.
அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது காரியங்களை தவிர்க்கவும். அஃபேர்ஸு இருக்கிறவங்களுக்கும் ஃபெயிலியர் ஆகும். அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம். துளாராசியில் குருவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. அப்போ குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால இன்றைக்கி கம்யூனிகேஷன், சுபகாரியங்கள், இது சம்மந்தப்பட்ட காரியத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி, இதில் சுபகாரியங்கள், மன திருப்தி இதெல்லாம் ஏற்படும். கலைகள் டெவலப் ஆகும். சினிமா, மீடியா மற்றும் புரோகிதம், ஜோதிடம், சட்டத்துறை, நிதித்துறை இதில் எல்லாத்துலேயுமே டெவலப்மெண்ட் கிடைக்கும். நல்ல நாளாக அமைகிறது. அக்டோபர் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசிக்கு சந்திரன் போய் அங்கே சனி மாதிரி வேலை பார்க்குறாரு. மறுபடியும் சனி நமக்கு எட்டில் இருக்கிறதுனால அந்த ஒரு இது ஒர்க் லோடில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அலைச்சல். ஆனால் பெருசாக பாதிக்காது. ஏன்னா சனியினுடைய தன்மை அப்படிங்கிறது நமக்கு ராகுவை போல் செயல்படுது. இந்த சனியும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனைங்கிறதுக்கு பன்னெண்டு லக்னத்துக்கும் பன்னெண்டு பதிவுகள் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது எண்பத்தஞ்சு நாட்கள்ன்ற தலைப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்கும் போட்டிருக்கேன். அதனால் இதில் வந்து அந்த எட்டாம் வீட்டு சனியினுடைய நட்சத்திரத்தில் நான் கெட்டது பண்ணுனாலும் இந்த பரிவர்த்தனையினால் கொஞ்சம் காப்பாற்றி கொடுக்குறோம், பெருசாக பாதிக்காது. அக்டோபர் எட்டாம் தேதி கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசியில் புதனுடைய நட்சத்திரம். அப்போ நமக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் புதன் மாதிரி வேலை பார்க்குறாரு. புதன் கிரகம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, மூணாம் இடத்துல. செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது. அதனால் இன்றைக்கும் வந்து கமிஷன் வகையில் பிரச்சனை, எதிர்பார்த்த பணம் வரல, எதிர்பார்த்த நபர் கூட சந்திக்க முடியல, கருவிகளில் பிரச்சனை, கோளாறு, அக்ரிமெண்ட்டு போடுறது தள்ளி போகுது, இது மாதிரியான அவஸ்தைகளை சந்திக்கணும். தொழில் நல்லாயிருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கோ அல்லது ஒரு இன்சார்ஜாக வேலை பார்க்குறவங்களுக்கோ சிறப்பு கூடுதல் பொறுப்புகளெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும், நல்லாயிருக்கும். மறுநாள் அக்டோபர் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மூல நட்சத்திரம், தனுசு ராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு. நமக்கு ஆறாம் வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் மூணாம் இடத்துல இருக்கார். அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது இதில் எல்லாம் வந்து வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். உணவு சார்ந்து, உடை சார்ந்து, மருந்து சார்ந்து இது மாதிரி தொழில்களில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து அதில் வந்து ஒரு புது பாதையை கண்டுபிடிப்பாங்க. புதுசாக வளர்ச்சி கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரி வகை தைரியமாக துணிச்சலாக அவங்களுக்கு உண்டான காரியங்களை நம்ம உதவி பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்கும். நமக்கும் அவங்களால உதவிகள் கிடைக்கும்.
அக்டோபர் பத்தாம் தேதி நமக்கு பூராட நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனை போல் செயல்படுகிறார். சுக்கிரன் வந்து விசாக நட்சத்திரத்தில் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குரு நமக்கு லாபத்தில் இருக்கார். அதனால் வீடு சம்மந்தப்பட்டது, உறவுகள் சம்மந்தப்பட்டது, தாயார் சம்மந்தப்பட்டது, அதில் எல்லாம் நமக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஆனால் தாயாருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம் தேவை. வாகனம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி தொழிலுக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில், மற்ற கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில், மூளை உழைப்பு சார்ந்த ஸ்மார்ட் ஒர்க்கு அனைத்திலுமே இனிமையாக நாள் செல்லும், நன்றாக இருக்கும். இந்த மாதிரி பத்து நாட்களில் நம்ம லக்னத்திலிருந்து சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக போகிறார். இது நட்சத்திர பலன். இன்னும் நம்ம ஜனன ஜாதகத்தில் அக்யூரேஸாக நமக்கு பதில் வேணும்னா பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டப்படி நம்ம ஜாதகத்தை கணிச்சு உபநட்சத்திரங்களை நட்சத்திர சூத்திர முறைப்படி கண்டுபிடிச்சி திசாபுத்தி கோச்சார பலன்களை நம்ம கேட்குற கேள்விக்கான பதில்களை பெறலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.